சொந்தம் எது சொந்தம்?
பெத்தவங்க பண்ண குத்தம் புள்ளைங்க மேல வந்து விழும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது என் வாழ்க்கையில உண்மைன்னு நிரூபணம் ஆயிருச்சுமா. கார்த்திக் மேல பழி போட்டது இப்ப என் மருமவனை பழி வாங்கிருச்சுமா. எவ்வளவோ சந்தோஷமா என் மவளுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு வச்சேன் கார்த்திக். இப்ப என் மவ விதவையா வந்து நிக்கிறாப்பா.
சார் பூனம்.
கார்த்திக், என் மவ பூனம் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறாப்பா. நாங்க எவ்வளவோ ஆறுதல் சொல்லியும் அவளை எங்களால தேத்த முடியல. என் மவ உன் மேல பழி சொன்னா, அதுக்கு ஆண்டவன் கொடுத்த தண்டனையா அவ வாழ்க்கையே வீணா போயிருச்சுப்பா. கார்த்திக், நீ வந்து பூனத்துக்கிட்ட ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுப்பா. அது அவளுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும்.
சார் நீங்க கவலைப்படாம போங்க, நான் வந்து பூனத்தை பார்க்கறேன்.
ரொம்ப thanks Karthik.
Karthik தம்பி என்னங்க சொல்லிச்சு?
கார்த்திக் என்னம்மா சொல்ல போகுது? விஷயத்தை கேள்விப்பட்டதும் ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. உடனே வரேன்னு சொல்லியிருக்கு.
நீங்க அந்த தம்பியை தப்பா நினைச்சு ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்டீங்க.
அந்த பாவத்தை தானே நாம இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சார்
வா கார்த்திக், உட்கார்.
பரவாயில்ல சார், நான் நிக்கிறேன்.
எப்படி இருக்க தம்பி?
நான் நல்லா இருக்கேம்மா.
எங்க நிலைமைய பாத்தியா தம்பி? ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து அவ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்தோம். இன்னைக்கு அவ முகத்தை பார்க்க கூட சக்தி இல்லாம இருக்கும்.
விதிம்மா, நடந்து முடிஞ்சு போச்சு. நீங்க தான் பூனத்துக்கு ஆறுதல் சொல்லி அவளை தேத்தணும்.
இல்ல கார்த்திக், நான் உன்னை தப்பா நினைச்சு வாய்க்கு வந்தபடிலாம் பேசினேன் அன்னைக்கு. அப்போ என் மவ தன் தவற மறைச்சு ஊமை மாதிரி இருந்துட்டா. ஆனா இன்னைக்கு தம் மேலதான் எல்லா தப்புன்னுட்டு ஒரேடியா ஊமையாயிட்டாப்பா. ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கா கார்த்திக்.
உன்னை பார்த்தாலாவது பேசுவான்னு தான் உன்னை வர சொன்னேன்.
பூனம் இப்போ எந்த ரூம்ல இருக்காங்க?
பூனம், பூனம்.
பூனம், இந்த குடும்பம் வேற யாருக்குமே நடக்கக்கூடாது.
கார்த்திக், ஆரம்பத்திலிருந்தே பூனம் எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைப்பா, அந்த மாப்பிள்ளை பையனை எனக்கு பிடிக்கலப்பா, இந்த கல்யாணம் வேணாம்னு எவ்வளவோ சொல்லிச்சுப்பா. நான் தான் பிடிவாதம் பிடிச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சேன். இப்ப என் பொண்ணுக்கு வாழ்க்கையே இல்லாம போயிருச்சே கார்த்திக்.
பூனம், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் பெத்தவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதை மீறி இப்படி ஒரு இழப்பு உன் வாழ்க்கையில நடந்திருக்குன்னா அதை விதின்னு தான் சொல்லணும். பூனம், போனது திரும்ப வராது. நீ உன் மனசை தேத்திக்கோ. உன் பெத்தவங்க ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாம வேதனையில இருக்காங்க. நீ உன் மனசை தேத்திக்கிட்டா அவங்களும் நம்பிக்கையோட இருப்பாங்க. ப்ளீஸ்மா.
தம்பி, நீ நம்ம வீட்டு புள்ள மாதிரிப்பா. உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனேன்னா எங்களுக்கு ஆறுதலா இருக்கும்பா.
கண்டிப்பா வரேம்மா. பூனத்துக்கு ஆறுதல் சொல்லுங்க.
கௌரி இந்த அளவுக்கு குணமாய் வந்ததுக்கு காரணமே உங்க மருமக தான் சார்.
என்ன அங்கிள், உங்க மருமகன் என்ன டாக்டரா? கௌரி குணமாக Akila தான் காரணம்னு டாக்டரே சர்டிபிகேட் பண்றாரு.
டாக்டர் இப்படி சொல்றாருன்றதுக்காக இது காரணம் நானாயிட முடியுமா?
இல்ல Akila, உங்களை புகழணுன்றதுக்காக சொல்லல. ஆரம்பத்துல கௌரி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல டாக்டர்லாம் கூட கைவிட்டுட்டாங்க. எங்க மருத்துவத்துறைக்கே சவாலா இருந்த ஒரு பேஷண்ட்டை உங்க திறமையால நீங்க மாத்திருக்கீங்க. இது சாதாரண விஷயம் இல்லம்மா. Really you are great.
You are correct doctor.
Sivasankaran Pillai, இப்ப நடக்கிறது உங்களுக்கு சந்தோஷ காண்டமா இருக்கலாம். இனி அடுத்ததா வரப்போறது யுத்த காண்டம் தான். தயாராயிருங்க.
ரொம்ப thanks doctor. உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
எதுக்கு சார் thanks எல்லாம்? கௌரிக்கு இனிமே நல்ல நேரம் தான். Gowri, all the best.
Thank you doctor.
Okay.
வாங்க.
Akila, Prabha எங்க?
கடைக்கு புறப்பட்டு போயிடுச்சு.
ஓ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கௌரி இன்னைக்கு தான் கடைக்கு வர போகிறான். அவன் வரப்போகிற இன்ஃபர்மேஷன் பஜார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அவனை பார்க்கணும் எல்லாரும் ஆங்ஷியஸாக இருக்காங்க. ப்ளீஸ் கொஞ்சம் டிஃபனை ரெடி பண்ணுமா, நாங்கள் புறப்படுறோம்.
என்ன?
ஏய், அப்பதான் போயிட்டார்ல.
ஐயோ விடுங்க.
ஏய் Akila, இல்ல.
ஹாய்.
ஆஹா, ஹலோ.
என்ன விக்னேஷ் இந்த பக்கம்?
இங்கே ஒரு ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுறேன். ஆமாம், நீங்கள் எப்படி இங்கே?
நான் படிக்கிற கம்ப்யூட்டர் சென்டர் இங்கே தான் இருக்கு. உங்களை இங்கே பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஒருவேளை என்ன பார்க்கறதுக்கு தான் வெயிட் பண்ணுறீங்களோன்னு நினச்சிட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் எதுக்காக உங்களை பார்க்க வெயிட் பண்ணோம்? ஏதாவது ஒன்றுனா நேரில் வீட்லேயே வந்து பார்க்க போகிறேன்.
அதுக்கு நீங்கள் ஏன் சார் பதறீங்க? வீட்டில் உங்கள் அம்மா அப்பா ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம், இல்லை உங்கள் தங்க காயத்ரி ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். வீட்டில் பேச முடியாதுன்னு இங்கே வந்து வெயிட் பண்ணுறீங்கன்னு நான் ஏன் நினைக்க கூடாது?
ஆ, அப்படி கூட இருக்கலாம், தப்பு இல்லை.
என்ன சொல்லி அனுப்புனாங்க?
ஒன்றும் சொல்லியே. அதான் நான் சொன்னேனே, நான் என் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போங்க.
கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டு வந்துடுவாங்களா?
வந்துருவாரு. எதுக்காக கேட்குறீங்க?
இல்லை வரலன்னா என்னோட துணைக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகலாம் தான்.
எந்த இடத்துக்கு?
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. அன்னைக்கு உங்களை அடிச்சதுக்கு பிராயச்சித்தமா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஒரு துளசி மாலை சாத்திட்டு வரலாம் தான்.
நான் அன்னைக்கு மறுநாளே உங்கள் சார்பாக ஆஞ்சநேயர்கிட்ட மன்னிப்பு கேட்டு 2 மாலையாக போட்டேன். ஒன்று வேணா செய்யலாம். பக்கத்தில் ஒரு அருமையான ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்கே வேணா போகலாம்.
போலாமே, ஆனால் பில்லு நீங்கள் தான் பே பண்ணும். ஓகேவா?
ஓகே, நானே கொடுக்குறேன், வாங்க போகலாம்.
இல்ல மௌலி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க. Okay, bye.
Bye.
Yes, order please.
எனக்கு காஃபி போதும். நீ என்ன சாப்பிட்ற விக்னேஷ்?
எனக்கும் காஃபி தான்.
ஓகே, 2 காஃபி கொடுங்க.
ஓகே.
உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா. அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் வீணாக வம்புக்கு இழுத்த, ஆஞ்சநேயருக்குள்ள பலார்னு அரைஞ்சிட்டேன். இன்னும் என்னென்ன பண்ண போறியோ? அந்த ஆஞ்சநேயர் தான் என்னை காப்பாற்றணும்.
அப்படி பயப்படுற அளவுக்கு நான் என்ன பேயா பிசாசா?
பேய் பிசாசை விட 16 வயசு பொண்ணுக்கு பவர் தாசி. ஆமாம், அன்னைக்கே உன்னை கேட்கணும்னு நினச்சேன். இப்படி கண்டவங்க பின்னாடி வண்டியில் ஏறிட்டு போறியே, உனக்கு பயமா இல்லை?
ஏன் அவன் என்ன ஏதாவது பண்ணிடுவான்னு பயப்படுறியா?
சேச்சே, அவங்கள நீ ஏதாவது பண்ணாம இருந்தா போறாது. நான் அதுக்காக சொல்லலை. அவனுங்க உன்னை டெல்லி பாம்பேன்னு எங்காவது கடத்திட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ?
<laughs> என்ன பண்றது, இங்க தமிழ்ல பேசுறேன், அங்க போய் ஹிந்தியில பேச போறேன். நான் ஏற்கனவே டெல்லியில இருந்தவ தானே.
உன் தைரியம் யாருக்கும் வராதுப்பா.
மொழி, காஃபியை குடி, ஆறிட போகுது. காஃபியும் காதலும் சூடா இருக்கிற வரைக்கும் தான் மதிப்புன்னு சொல்லுவாங்க.
நீ என்ன அறுக்கிற மிஷினை கையிலேயே வச்சிருப்பியா? அன்னைக்கு நான் செங்கல்பட்டுக்கு வந்திருந்தப்போ காயத்ரி கூட உன்னை பத்தி சொன்னா. நீ அன்னைக்கு அங்க வந்திருந்தேன்னா ஆஞ்சநேயர் கோயிலும் உனக்கு அற விழுந்திருக்காது. என்ன பண்றது, நீ தான் வரல.
உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கே ஓடி வந்து பார்த்துருப்பேன்.
ஓ, உனக்கு ரொமான்டிக்கா கூட பேச தெரியுமா?
உன்னை பார்த்தா தான் எனக்கு அப்படிலாம் பேச வருது. ஆனா அதுக்காக உன்னையே பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்புறம் என்னுடைய லட்சியம்லாம் என்ன ஆகுது?
லட்சியமா? அப்படியெல்லாம் வேற ஒண்ணு இருக்கா? சரி, அப்படி என்ன லட்சியம் உனக்கு?
வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். எங்க மாமா சிவசங்கர மாதிரி பெரிய ஆளா வரணும்.
சிவசங்கரன் அங்கிள் மாதிரி பெரிய ஆளா வரணும்னா நீ நினைக்கிற மாதிரி நேர்மையா வாழ முடியாதே. அப்படியெல்லாம் உன்னால் இருக்க முடியுமா?
ஏன் எங்க அங்கிள் சிவசங்கர நேர்மையா வாழலையா? அவர் எவ்வளவு பெரிய மனுஷன்.
பெரிய மனுஷங்க வாழ்க்கையில பல ரகசியங்கள் இருக்கும், அதெல்லாம் உனக்கு தெரியுமா? சிவசங்கரன் பிள்ளை அதுக்கு என்ன விதிவிலக்கா?
மொழி, போதும் நிறுத்து. சிவசங்கர் அங்களை பத்தி எங்க அப்பா அம்மா தப்பா பேசினாலும் எனக்கு பிடிக்காது. அவரை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஏய் நில்லு, நான் உன்னை டிராப் பண்றேன்.
இல்ல, நானே போய்க்கிறேன்.
ஏய்.
என்னையே சுத்தி சுத்தி வரியேன்னு என் திட்டத்தை உன்னை வச்சு நிறைவேற்றலான்னு பார்த்தேன். வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
கௌரி சங்கர், எனக்கு என்ன ஸ்வீட் எல்லாம்?
இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு கடைக்கு போயிருக்கேன்ல, அதான் அப்பா பஜாரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்தாரு.
ம் ம்
இன்றைக்கி உனக்கு ஸ்பெஷலாக ஸ்வீட் கொடுத்ததுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு Akila.
என்ன?
பஜாரில் இன்றைக்கி என்னை பார்த்தவங்கெல்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க தெரியுமா? நான் ஏதோ ஒரு உடன் லெக்கை பொறுத்துக்கிட்டு நடந்து வருவேன்னு அவங்கெல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் என் காரை நானே ஓட்டிகிட்டு வந்ததை பார்த்து அவங்கெல்லாம் அப்படியே ஆடிட்டாங்க தெரியுமா?
ம்
இவ்வளோ சீக்கிரம் நான் குணமாவேன்னு அவங்க யாருமே எதிர்பார்க்கல. அவங்களுக்கு என்ன தெரியும், அகிலாந்திர மந்திர சக்தி தான் என்னை இயக்குதுன்னு.
போதும் போதும். ஐயோ சும்மா இருங்க. என்ன இதெல்லாம்?
ஏய், யார் வந்தா என்ன, நமக்கு தான் லைசன்ஸ் இருக்குல்ல.
விடுங்க. ஆஹா இல்லை, ஐயோ விடுங்க.
ஏய் Akila.
என்ன மோலி, கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு போறியே, என்ன கத்துக்கிற?
நேத்து சாட் பண்ணிட்டு இருந்தேன்.
சாட்டுனா என்ன?
இன்டர்நெட்ல கனெக்ட் பண்ணி யார் கூட வேணா பேசலாம் ஆண்டி.
ஏய், அப்ப அரட்டடிக்கிறதுக்கா போற?
No no, not at all.
வாங்க. என்ன இன்னைக்கு கடையிலிருந்து சீக்கிரமா வந்துட்டீங்க? சாப்பாடு வேற கடைக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
பரவாயில்ல ஜானகி, நான் ஆடிட்டரை பார்த்து தான் கடைக்கே போகிறேன். நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன். பிரபா வேறு கடையில் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பான்.
காஃபி சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா, இப்போ தான் சாப்பிட்டேன். ஆமாம், அகிலா எங்கே காணோம்?
அகிலா கௌரி ரூம்ல தான் இருக்கா. காலையில நீங்க கடைக்கு போனப்போ உள்ள போனவோ இன்னும் வரல. இப்பெல்லாம் அவ ரூமுக்கு போனா சீக்கிரமா வெளியே வரதே இல்லை.
நாம தான் தப்பு பண்ணிட்டோம் ஜானகி. கல்யாணத்தை காலாகாலத்தில் முடிச்சு வச்சோமே தவிர மற்ற சடங்குகளை பற்றி நாம் கவலைப்படவே இல்லை. சீக்கிரமே அகிலாவுக்கும் கௌரிக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து ஏற்பாடு பண்ணணும். நாம் பெரியவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு முக்கியமான சடங்கை மறந்துட்டோம் பாத்தியா?
ஆமாங்க, எனக்கும் அது ஞாபகமே இல்லாம போச்சு.
சரி, கௌரியோட ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு வா. இன்றைக்கே நம்ம குடும்ப ஜோசியரை பார்த்து கௌரி அகிலாவோட சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து குறிச்சிட்டு வந்துடுறேன்.
கொண்டு வரேங்க.
ஏம்மா மோழி, கிளாஸுக்கு போகலையா இன்னைக்கு?
மார்னிங்கே போயிட்டு வந்துட்டேன் அங்கிள்.
ஆமாம், உங்கள் அப்பா அம்மாட்ட ஃபோனில் பேசினியா?
2 நாளுக்கு முன்னாடி பேசினேன்.
நல்லா இருக்காங்களாம்மா?
நல்லா இருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் பேசும்போது அப்பாவை நான் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லணும்.
சொல்கிறேன் அங்கிள்.
பை the by, உனக்கு செலவுக்கு ஏதாவது பணம்னா கேட்டு வாங்கிக்கம்மா.
எனக்கு எதுக்கு அங்கிள், இங்கே எல்லா வசதியும் இருக்கு. அதுவும் இல்லாமல் நீங்களே கிளாஸுக்கு ஃபீஸ் கட்டிடுறீங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
Thank you.
இந்தங்க, இதுல நம்ம எல்லாருடைய ஜாதகமும் இருக்கு. பத்திரமா கொண்டு போய் கொடுத்து ஜாக்கிரதையா வாங்கிட்டு வாங்க.
சரி ஜானகி.
அப்புறம் இன்னும் ஒரு 15 நாளைக்குள்ள ஆடி மாசம் வருது. அதனால அதுக்குள்ள ஒரு நல்ல நாளா பார்த்து குறிச்சு வாங்கிட்டு வாங்க.
ஓ, அது ஒன்று இருக்கோ? சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். வரேன் மொழி.
ஓஹோ, சாந்தி முகூர்த்தம் நடத்த போறீங்களா? இந்த குடும்பத்துல சாந்திங்கிற அமைதி இருக்கக்கூடாதுன்னு நான் வந்திருக்கேன். எப்படி நடக்குதுன்னு பார்த்துடுறேன்.
என்ன மொழி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
இல்ல ஆண்டி, எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு இந்த ஜாதகம் கூட தேவையில்லை. ஆனா சோழி போட்டு சொல்றதுல ரொம்ப கரெக்ட். இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட அவர்கிட்ட தேதி குறிச்சிடலாமே ஆண்டி.
உனக்கு தெரியாத டிபார்ட்மெண்ட்டே இல்லையா? எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்க.
ஆமா ஆண்டி, அவர் ரொம்ப பவர்ஃபுல் ஜோசியர். எல்லா விஐபிஸ்க்கும் அவர் தான் சோழி போட்டு சொல்லுவார் ஆண்டி.
ஜாதக புக்கு இப்பதானே அவர் எடுத்துட்டு போறாரு.
அவர் பாட்டு தனியா பார்த்து போட்டுமே, நம்ம தனியா பார்க்கலாம் ஆண்டி.
சரி, அவர் எங்க இருக்காரு போய் பார்க்கலாமா?
நாம அங்க தேடி போக வேண்டாம் ஆண்டி, நான் அவரை இங்க வர சொல்றேன். உங்களை மாதிரி விஐபிஸ்க்கெல்லாம் அவரா இங்க வந்து பார்த்து சொல்றதா வழக்கம்.
சரி, வர சொல்ல, பார்க்கலாம்.
Okay aunty.
லக்னம் கேது சூரியன் புதன் 8ல் புதன் சனி. பிள்ளைவாள் கவலையை விடுங்கோன்னே. ஏன்னா இத்தனை நாளாக உங்கள் மகனை ஆட்டி படைச்சிட்டு இருந்த கெட்ட நேரம் முடிஞ்சு போயிடுத்து. இனிமே அவன் ஓஹோன்னு வரப்போகிறான் பாருங்கோ.
ஜோசியர் ஐயா, அப்படியே என் மருமக அகிலாவோட ஜாதகத்தையும் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆஹா, அகிலாவோட ஜாதகமா? ஆ. Akila ஜாதகப்படி அகிலாவோட வாழ்க்கையில் எப்பவுமே போராட்டம்தான். அதுக்காக பிள்ளைவாள் நீங்கள் வீணா கவலைப்படாதீங்க. ஏன்னா பொண்ணா பிறந்தாலே போராட்டம் தானே.
உண்மைதான் ஜோசியர் ஐயா. அகிலா தன் வாழ்க்கையை பணையம் வச்சு என் மகனை காப்பாற்றிட்டா. கௌரியும் இப்போ பூரணமாக குணமடைஞ்சிட்டான். எங்களுக்கும் பேரம்பேத்தியை பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. அதான் ஒரு நல்ல முகூர்த்த நாளை பார்த்து சொல்லிட்டீங்கன்னா அவங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம்.
அதுக்கு என்ன, பேஷா பார்த்துட்டா போச்சு. 2 3 கேது கடகம் ராசி மீனம் மீனம் 1 கடகம் மீனம் 2. சித்த யோகம், அமிர்த யோகம், வெள்ளிக்கிழமை. பேஷ் பேஷ் பிள்ளைவாள், வர வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்ல நாள். அதோடு இல்லாமல் அன்னைக்கு சர்வ முகூர்த்த நாள். அன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு செஞ்சுடலாமே.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
தாயம்மா, ஜோசியர் காஃபி கொண்டு வந்து கொடு.
அம்மா. சரிம்மா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நான் சாப்பிட்றதில்ல.
சரி நீ போ. ஜோசியரே சோழி குளிக்க போடுங்க.
அடேடே, ஒத்தை ஆயிடுச்சே.
என்ன, என் பையனுக்கும் மருமகளுக்கும் சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலாமா?
அம்மா, உங்க பையனுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணதே பெரிய தப்பு. ரெண்டு பேருக்கும் பொருத்தமே சரியில்லையம்மா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.